குட்டி வணக்கமுங்க. என்ன பண்ணுது? என்ன பண்ற? பேசுறியா? யார்கிட்ட பேசுற? ஆ, இங்க பாருங்க, குட்டி வணக்கமுங்க வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு விளையாண்டுட்டு இருக்கு. யார்கிட்டம்மா பேசுகிற? யார்கிட்ட பேசுகிற? எல்லாரும் உன்னை கேட்டிருக்காங்கம்மா, லைக் பண்ணியிருக்காங்க. சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களான்னு கேளு எல்லாத்தையும். சாமி கேளு, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? குட்டி வணக்கமுங்க பேசுகிறேன் சொல்லு. குட்டி வணக்கமுங்கோ, குட்டி வணக்கமுங்க. என்ன பண்ணுது? உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போச்சு? கத்திரிக்காய் கூடையில் தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி உதச்சி அழுதுடுச்சு. அம்மா வந்து சிரிச்சது ஹ ஹ ஹன்னுச்சுங்க. பாருங்க, சுட்டி டிவினா அவ்வளோ விரும்பி பார்க்குது பாப்பா. குரங்கு மாமா கல்யாணம், கரடி மாமா, ஏசாமி, மியா மியா குருவி எல்லாத்தையும் பாப்பா பார்க்கும். குட்டி எனக்கு இப்போ பேசுறியாம்மா? என்ன பேசுறது இது? பேசு. என்ன நல்லா இருக்கீங்களா கேளு. இங்கே பாரு சாமி, செல்லக்குட்டி, அண்ணா குட்டி வணக்கம்ங்கோ. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா கேளு. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சுகந்தானே? பாப்பா என்ன பண்ணுது பாப்பா? பாப்பா பாருங்க, பாப்பா என்ன பண்ணுது பாரு. இங்கே பாரு. குட்டி வணக்கம்ங்கோ, குட்டி வணக்கம்ங்கோ, குட்டி வணக்கம்ங்கோ சொல்லாதீங்க, சீக்கிரமாக பேர் வைங்கன்றாங்க பாப்பாவுக்கு. சரி, பாப்பாவுக்கு சீக்கிரமாக பேர் வச்சிடலாம். என்னென்ன பேர் சொல்லுங்க. சாமி இங்கே பாரு, சிரிச்சிரு. இங்கே பாரு, சிரிச்சு கட்டி கி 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 பார்க்குறாங்க பாரு. ஏ என்ன சிரிப்பு இது? ஆ வாங்க வாங்க. ஆ எங்கே இருக்கீங்க? ஆ குட்டி வணக்கம் சாப்பிட்றதில்ல. ஆமாம், எப்போ வரீங்க? ஆ 5 கிலோ 50 ரூபாய்க்கு தருமா? கோத்த போடுறியோ அம்மாடி, கோத்த போறதுக்கு குட்டி வணக்கம் உங்களுக்கு. குட்டி வணக்கம் கோவம் பார்த்த பாரு. குட்டி வணக்கமுங்க சொல்லாதீங்கன்றாங்க. பேர் சொல்லுங்க, லட்டு, தங்கம், மயில் இந்த மாதிரி சொல்லுங்கன்றாங்க. சொல்லுவோமா? பேர் வச்சிருவோமா சீக்கிரமா பாப்பாவுக்கு? ஆ வச்சிருவோமா? என்ன பேர் வைப்போம் பாப்பாவுக்கு? என்ன பேர் வைப்போம்? இங்கே பாருங்க பாப்பா. 5 கிலோ 50 ரூபாய்க்கு வித்துருவோமா? வித்துருவோமா? என்ன பண்ணுது? என்ன பண்ணுது பாப்பா? இங்கே இருங்க, இங்கே இருங்க. என்னடி தங்கமயிலு? ஆ கோவம் வருது பாப்பாவுக்கு? கோவம் வரும் போலியே. சீக்கிரம் வாங்க. குட்டி உடம்பு இங்கே இருக்கு. வரீங்களா வரீங்களா? என்ன பண்ணுது? ஏய் கோவம் முடி அம்மாடி அம்மா.